தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் என் கௌதமன் இல்ல திருமண விழா நாகப்பட்டினம் புத்தூர் கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் தமிழக முதல்வர் முக ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று திருமணத்தை நடத்தி வைத்து உரையாற்றினார் மணமக்கள் மகிபாலன் உமா மகேஸ்வரி இருவருக்கும் மாலை எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தவர் மணமக்களை வாழ்த்தினார் இந்த திருமண நிகழ்வில் பொறுப்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர்கள் ஏவா வேலு ரகுபதி அனிதா ராதாகிருஷ்ணன் கோவி செலியன் டி ஆர் பி ராஜா அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி டி ஆர் பாலு நாகை எம்பி செல்வராசு நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ் கேழ்வேலூர் எம்எல்ஏ நாகை மாலி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் அன்பான வணக்கம் என்னுடைய இந்த குடும்ப என்னுடைய மகனின் திருமண விழாவிற்கு வருகிறந்து அந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிற நம்முடைய திராவிட மாடல் நாயகர் கழக தலைவர் எங்கள் குடும்ப தலைவர் என் இனத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களை நெஞ்சார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய நாகை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் அல்ல அல்ல இந்த மாவட்டத்தில் பொறுப்பான அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிற எனது அருமை அண்ணன் அண்ணன் அவர்களே எவ்வாறு வழிகாட்டுகிறதோ அதை போல தத்தளித்துக் கொண்டிருந்த தமிழகத்தை ஒரு கலைஞரை விளக்கமாக இன்று வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய கழக தலைவர் அவர்களை மீண்டும் நான் இங்கே வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன் தலைவர் அவர்களே உண்மையிலேயே இந்த இந்த நிகழ்விற்கு நீங்கள் வருதை தந்ததே என்னுடைய பாக்கியம் இந்த இடத்தில் நான் நிற்பதற்கு நீங்கள் எனக்கு வழங்க அந்த வாய்ப்பை அது வாழ்நாள் முழுவதும் என் இனம் வரை கண்டிப்பாக நன்றியோடு நாங்கள் இருப்போம் இதைவிட வேறு எனக்கு எந்த வாய்ப்பும் அமையப்போவதில்லை கண்டிப்பாக தலைவர் அவர்களே நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில் இருநூறு தொகுதி நிச்சயம் என்று இருநூறு அல்ல தலைவர் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறு தொகுதியை வென்றெடுப்போம் தொகுதிகளையும் கண்டிப்பாக வெற்றி பெற செய்து வெற்றியை உங்கள் காலடியில் சமர்ப்பிப்போம் அதில் அனைத்து எங்களுடைய நிர்வாகிகள் மாவட்ட மாநில ஒன்றிய நகர பேரூர் கழக சார்பணி நிர்வாகிகள் உழைத்த உழைப்பிற்கும் கண்டிப்பாக அண்ணன் பொறுப்பு வழிகாட்டுதலோடு நிறைவேற்றுவோம் தலைவர் அவர்களே இந்த நிகழ்வு இரண்டு தினங்களுக்கு முன்பெல்லாம் நடைபெறுமா என்கின்ற சூழ்நிலை இருந்தது நம்முடைய பொறுப்பு அமைச்சர் என்னிடம் தொடர்பு கொண்டு கலங்காது நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி நடத்துவோம் என்று நேற்றிலிருந்து சுற்றி திரிந்து சுற்றுச்சூழன்று இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள் தலைவர் அவர்களே என்னுடைய இனம் வாழ இந்த சமூகம் வாழ வேண்டும் என்றுதான் ராமநாதபுரத்தில் மீனவர்களுக்கான இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு இனத்திற்கு ஒரு முதலமைச்சர் அவருடைய தலைமையில் மாநாடு நடத்திய வாழ்த்துக்களோடு மனவிழா நிகழ்ச்சி நிறைவேறியிருக்கிறது இந்த மனவிழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் என்னுடைய அருமை சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோடர் முத்தரசன் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே பொன்முடி அவர்களே ஏவா வேலு அவர்களே எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே ரகுபதி அவர்களே அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே சிவசங்கர் அவர்களே கோவி செடியன் அவர்களே மெய்யநாதன் அவர்களே டி ஆர் பி ராஜா அவர்களே வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே டெல்லியினுடைய சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களே கழகத்துடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி அவர்களே தாட்கோ சேர்மன் மதிவானன் அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய இனிய சகோதரர் ஆலூர் ஷானவாஸ் அவர்களே பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களை நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே நிர்வாகிகளே பல்வேறு அணிகளினுடைய அமைப்பாளர்களை துணை அமைப்பாளர்களை உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களை மணமக்களுடைய பெற்றோர்களை உற்றார் உறவினர்களை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களை தாய்மார்களை நண்பர்களை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நாகை மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கௌதமன் அவர்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய மனவிழா நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி இந்த மனவிழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மனவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பினை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மணமக்களுடைய குடும்பத்தாருக்கு உற்றார் உறவினர்களுக்கு குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பேச சிலர் குறிப்பிட்டு சொன்னார்கள் கடந்த ஒன்னாம் தேதி அதாவது நேற்று முன்தினம் என்னுடைய பிறந்த நாள் முடிந்திருக்கிறது அகந்த பிறந்தநாள் முடிவுற்று ரெண்டு நாட்களுக்கு பிறகு வாய்ப்பு நேரம் இல்லாத காரணத்தால் பேச முடியாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும் இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும் கௌத பற்றி எவ்வளவு ஸ்பீடா இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும் என்னுடைய தோழர் முத்தரசன் கூட பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார் தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சி தோழர்கள்லாம் கௌதமனை பார்த்து பயப்படுவாங்க என்று சொன்னார் பேசுகிற பேச்சு வேகமாக இருக்கும் அதை பார்த்து பயப்படுவாங்க என்ற உணர்வோடு சொன்னார் கூட அப்போ சொன்னதாக சொன்னார் டோன் அப்படி இருக்கும்னு கூட்டணி கட்சிக்காரன் மட்டும் எங்க கட்சிக்காரங்களே அவரை பார்த்து பயப்படுவாங்க ஏனென்றால் பல நேரங்களில் இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய சில தோழர்கள் இடத்திலே தலைமை கழகத்திற்கு வந்து அறிவாலயத்திற்கு வந்து கௌதமனை பற்றி புகார் சொல்லுவாங்க ஆனா என்ன புகார்னு கேட்டா தேவையில்லாத புகார் இருக்காது ஆனா அதே நேரத்தில் அவர் வேகமாக பேசுகிறார் நம்ம கோபம் வர வைக்கக்கூடிய பேசுகிறார் என்று தான் சொல்வார்கள் நான் உடனே அவங்கள்ட்ட சொல்லுவேன் கோபம் தான் குணம் இருக்கும் கவலைப்படாதீங்க ஒரு நல்ல செயல் வீரர் என்று சொல்லி நான் சமாதானம் பண்ணி அனுப்பி வைப்பது உண்டு இப்போ கூட நீங்க பாத்திருப்பீங்க இப்ப ஏதோ அவருடைய வீட்டு மனம் விழா என்ற காரணத்தால் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருக்கிறாரு எத்தனையோ நிகழ்ச்சிகளுக்கு நான் இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன் அப்போல்லாம் அவர் இருப்பாரு வரவேற்கு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி கொடியேற்று விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி பொதுக்கூட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி எனக்கு உணவு பரிமாறக்கூடிய அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த சம்பவமாக தான் சரி அப்போல்லாம் பட தான் இருப்பாரு நன்றி சொல்லுகிறவர்கள் கூட நீங்கள் கவனிச்சிருக்கலாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசியதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க எதற்காக சொல்றேன்னு சொன்னீங்கன்னா சொன்னோம்னா ஆனால் எந்த அளவிற்கு அவர்களிடத்துல கழகப்பற்றும் இந்த கழகத்தின் மீது இருக்கக்கூடிய பாசமும் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் மீது கொண்டிருந்த அன்பும் என் மீது இன்றைக்கு அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பும் அது இந்த ஏக்கத்திற்கு பயன்படுகிறது என்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நம்முடைய கோதமன் அவர்கள் முதன் முதலாக அக்கரைப்பேட்டை கிளை செயலாளராக தன்னுடைய அரசியல் பணியை தொடங்கி அதற்கு பிற அதற்கு பின்னால் மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதியாக பொறுப்பேற்று பணியாற்றி நாகை நகர்மன்ற உறுப்பினராக அந்த பொறுப்பையும் பொறுப்பேற்று மக்களுக்கு தொண்டாற்றி அதற்கு பின்னால் மாவட்ட மீனவர் அணியினுடைய அமைப்பாளராக படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு மாவட்ட செயலாளர் என்கிற அந்த பொறுப்பில் இருந்து பணியாற்றுகிறார் என்று சொன்னால் கழகத்தொடரில் உள்ளங்களை எந்த அளவுக்கு இதை விட வேறு எடுத்துக்காட்டு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை குறிப்பாக மீனவர்களுடைய வாழ்வுரிமை போராட்டத்திற்காக தொடர்ந்து போராடக்கூடியவர் நம்முடைய கௌதமனவர்கள் தமிழ்நாட்டு மன்னுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக அரசு தரப்பில் அமைச்ச குழுவில் இடம்பெற்றவர் தான் நம்முடைய அவர்கள் இலங்கைக்கு போய் அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு அதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்று உதவியவர் நம்முடைய அவர்கள் அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்திற்கு இயக்குனராக இவருடைய தலைவரா இன்றைக்கு நாம் நியமிச்சிருக்கிற போது நீங்கள் புரிந்து கொண்ட புரிந்து கொண்டாக வேண்டும் பற்றுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா திருப்பரங்குன்றத்தில் ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு அந்த இடை இடைத்தேர்தல் நடக்கிறப்போ தேர்தல் பிரச்சாரத்திற்காக நான் ஒரு நாள் அந்த பகுதிக்கு போயிருந்தேன் நான் போயிருந்த நேரத்தில் நம்முடைய கௌதமனவர்கள் திருப்பரங்குன்ன பகுதியில் ஒரு பகுதியில் பொறுப்பேற்று மாவட்ட கழகத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு கௌதமனவர்கள் தலைமையில் கட்சி பணி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நான் அன்றைக்கு போன போது அவருடைய சகோதரர் மறைந்து விட்டார் செய்தி வருது அவர் இருக்க மாட்டார் கருத கருதிதான் நான் போனேன் ஆனால் போனால் இருக்கிறார் நான் கேட்டேன் இன்றைக்கு உங்கள் சகோதரி நீங்கள் போலியான்னு எங்க தலைவர் வர்றப்போ நான் இல்லாம அது இருக்க மாட்டேன் அது ஒரு பொறுப்பு இடத்துல ஒப்படைச்சிருக்கிறீங்க சொன்னார் எதற்காக சொல்லுதுன்னு சொன்னார் தன்னுடைய சொந்த சகோதரன் மறைவு செய்தியை கேட்டு கூட அந்த கட்சி பணியை விட்டு விட்டாமல் அங்கிருந்து பணியாற்றிருக்க சொன்னால் இதுதான் கட்சி இதுதான் கழகம் இதுதான் குடும்பம் என்ற அந்த உறவை நான் எண்ணி பார்த்தேன் ஆக அப்படிப்பட்ட குடும்ப பாச உணர்வோடு எல்லாம் இன்றைக்கு அவருடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மனவேளாணை நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம் அண்ணா அறிவாலயத்தில் ஒன்றாம் தேதி என்று நான் கழகத் தொடர்களை பிறந்தநாளை ஒட்டி சந்தித்த போது வாழ்த்துக்களை பெற்றபோது கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் மூணு மணி வரையில் ஏறக்குறைய குறைவு நாலரை மணி நேரம் நின்று எல்லா தொழிலத்திலும் அவர் தந்த பரிசுகள் படங்கள் புத்தகங்கள் அவர்கள் வீட்டில் விளைவித்த கீரை வகைகள் காய்கறி வகைகள் அத்தனையும் கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்த அந்த அன்பை பரிமாறினார்கள் அதை நாலரை மணி நின்று கொண்டு இருந்தபோது எனக்கு பக்கத்தில் ஒரு ஐந்தாறு பேர் தொடர்ந்து நின்று கொண்டிருப்பார்கள் அதில் முக்கியமாக நம்ம டிஆர் பாலு அடுத்தது பொன்முடி எம்ஆர் கே பன்னீர்செல்வம் நேரு ஆனால் இவங்களாம் நாலு மணி நேரம் நின்னாங்கலாம் நிற்கலை ஒரு அரை மணி நிற்பாங்க போயிடுவாங்க நான் நிற்க முடியாது நான் தான் தொடர்ந்து நாலரை மணி நேரம் நின்னேன் ஏன் நாலு மணி நேரம் நிற்கக்கூடிய அந்த தம்பு எனக்கு கிடைச்சதுன்னா நம்முடைய தோழர்கள் வந்து இன்முகத்தோடு மலர்ச்சியோடு அந்த கைத்தறி ஆடைகள் அணிவிக்கிற போது வாழ்த்து சொல்கிற போது எனக்கு கால் வலிச்சது ஆனா அந்த முகத்தை பார்க்கிற போது மகிழ்ச்சியை பார்க்கறது கால் வெளியே எனக்கு தெரியாமல் போய்விட்டு அதுதான் உண்மை ஆக இந்த நிலையில இன்றைக்கு கழகத்தை குடும்ப பாச உணர்வோடு இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஆக அந்த பாச உணர்வோடு இன்றைக்கு நம்முடைய கௌதமனவர்கள் தன்னுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மனவிழா நிகழ்ச்சியை நாமும் கலந்து கொண்டு வாழ்த்திக் கொண்டிருக்கிறோம் ஆகவே இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் மும்மொழி கொள்கையை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது அதேபோல் தொகுதி மறுசீரமைப்பு அதையும் கொண்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய அந்த உரிமையை அந்த எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதில் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் நான் வருகிற ஐந்தாம் தேதி நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது கட்சிகள் யார் யார் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கிறார்களோ அந்த நாற்பது கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது பெரும்பாலும் வருவதாக நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் நாங்கள் வர வாய்ப்பில்லை வர முடியாது என்னும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் நான் அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது வர இயல முடியாது வர முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடியவர் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து ஏதோ தனிப்பட்ட திமுகவுக்கோ தனிப்பட்ட உங்களுக்கோ பிரச்சனை இல்லை இது தனிப்பட்ட கட்சிக்கு அல்ல இது இது அரசியலாக நீங்கள் பார்க்காதீர்கள் நம்முடைய உரிமை உரிமை முப்பத்தொம்பது எம்பிக்கள் இருந்து சொன்னால் அவர்களை வைத்துக் கொண்டே போராடி அதையும் மீறி இன்றைக்கு இன்னும் சில நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்பட முடியும் அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்து மீண்டும் இந்த திருமண விழாவின் மூலமாக எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது வர முடியாதவர்களும் தயவு கூர்ந்து வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அழைப்பு விடுக்கிறேன் இதில் கெளரவம் பார்க்காதீர்கள் இவன் என்ன அழைப்பது நாம் என்ன போவது என்று நினைக்க வேண்டாம் இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை அதை சிந்தித்து பார்த்து நீங்கள் வர வேண்டும் என்ற நேரத்தில் நான் அழைப்பு விடுத்து நம்முடைய கௌதமன் அவர்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய இந்த மனவிழா நிகழ்ச்சியை முடித்து விட்டு அடுத்து அரசு நிகழ்ச்சிக்கு போனோம் அப்புறம் கௌதமன் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு மாவட்ட கழகத்துடைய அலுவலகத்தில் கட்டிடத்தை திறந்துவிட்டு நம்முடைய அண்ணா சிலை கலைஞர் சிலையை திறந்து வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதற்கு செல்ல வேண்டும் நம்முடைய கௌதமன் எவ்வளவு சாமர்த்தியசாலி என்பதற்கு ஒரு உதாரணம் திருமண விழாவை மட்டுமல்ல கட்சி நிகழ்ச்சியும் சேர்த்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்லுவாங்களே ஒரு கல்லில் பல மாங்கா அடிக்கக்கூடிய வல்லவர் நம்முடைய அவர்கள் ஆக அந்த உணவோடு இந்த திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் ஆக அப்படிப்பட்ட திருமணத்தில் நானும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவதில் பெருமைப்படுகிறேன் அதே நேரத்தில் நான் மணமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் முன்பெல்லாம் குழந்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாம் அவசரப்பட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கு என்று சொல்லிக்கொண்டிருந்தோம் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் வரல சொல்லக்கூடாது இப்போது ஏன்னா மக்கள் தொகையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்றைக்கு வரும் என்று சொல்லுகிற நேரத்தில் நமக்கு என்னைக்கு மக்கள் தொகை அதிகம் இருந்தால்தான் எம்பிக்கள் அதிகம் வரும் என்ற நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கு ஆனால் நாம் குடும்ப கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி கண்டோம் அதனால் இந்த நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது ஆனால் இப்போது யாரும் உங்களுக்கு குழந்தைகள் நீங்கள் அவசரப்பட்டு பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன் உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள் ஆனால் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் தமிழ் பெயர்களை சூட்டி தலைவர் கலைஞர்வர்கள் இந்த தமிழ்மொழிக்கு என்கிற அந்தஸ்தை பெற்று தந்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட செம்மொழியிலே அந்த பல தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி மனவிழா கண்டிருக்கக்கூடிய உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்